Hi friends, welcome to Jayam Collection's. இந்த லைவ்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபேக்கான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபேக் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஸ்டா இன்ஸ்டா பேஜில் ஒருத்தர் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஸ்டா இதை பார்த்து ட்ரெஸ்ஸை பார்த்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு ட்ரெஸ் பே பண்ணிவிட்டு அவங்க வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து சூரத்தோ ஏதோ ஒரு ஹிந்திக்காரர் தான் பேசுகிறாரு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர்ஸ் தான் அனதர் கான்டாக்ட்டுக்கு கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக என்னுடைய ஆக்சுவலாக அந்த இன்ஸ்டா பேஜில் கொடுக்கல, அவருடைய வாட்ஸ்அப்பில் அனதர் கான்டாக்ட் நம்பர்னு சொல்லிட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அந்த கஸ்டமர் வந்து எந்த ஊருன்னு ஆக்சுவலாக தெரியல எனக்கு. வாட்ஸ்அப் பண்ணி இன்னைக்கு மார்னிங் இன்னைக்கு ஈவினிங் தான் கால் பண்ணார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்கள்கிட்ட ரெண்டு ஆர்டர்ஸ் போட்டிருக்கேன் மேம், என்ன ட்ரெஸ்ஸஸ் வரல அப்படின்னு சொல்லி கால் பண்ணார். சார் இப்போது இந்த நேமில் நான் எந்த ஆர்டர்ஸுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லி அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். நான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக சார் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தப்ப பிரியா ஃபேஷன் அப்படிங்கிறது வந்து வந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்பர் இருக்குன்னு சொன்னார். சார் இந்த பேஜில் என்கிட்ட ஜெயம் கலெக்ஷன் அப்படிங்கிற பேஜில் தான் சார் நம்பர் இருக்குது, நான் ரெண்டே டூ நம்பர்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன், அதை தவிர வேறு எதுவும் இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் வந்து அதில் தான் கொடுத்துருக்காரு. அவங்க பேசலை, அவங்க ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க பேசாதனால உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அதனால் இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. சரி அந்த நம்பர் கொடுத்துருந்தீங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க நான் சொல்லியிருந்தேன். அதுவும் அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மேலே வந்து அவங்க நம்பர் கொடுத்து கீழே வந்து என்னுடைய நம்பர் அனதர் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு யாருமே நம்பிடாதீங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine five two four four eight two seven one. Maximum பிஸ்னஸ்க்காக use பண்ணுற நம்பர் இந்த நம்பர் தான். ப்ளஸ் அனதர் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero eight triple zero nine four five nine. இந்த ரெண்டு நம்பரில் மட்டும்தான் எந்த ஆர்டர்ஸுமே எடுப்பேன். ஸ்கேனர் அமுச்சு விடுவோம். ஸ்கேனரை யூஸ் பண்ண முடியல தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ஜிபே யூஸ் பண்ணுவோம். Nine zero eight triple zero nine four five nine தான் ஜிபேவோட நம்பர். வேறு எதுலேயும் ஆர்டர்ஸ் எடுத்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ரொம்ப ரேட் கம்மி. நான் அதில் போய் இன்ஸ்டாவில் பார்த்தா அது எல்லாமே வேறு வேறவங்க லைவ் பண்ணியிருக்காங்க. முந்நூறுரூபா முந்நூறுரூபா இல்லைன்னா ஐநூறு அவ்வளோதான் போட்டிருக்காங்க. அதனால அவங்க ரேட் கம்மி சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்களா ஆக்சுவலாக எனக்கு தெரியல. அந்த மாதிரி எந்த ஃபேக் ஆர்டர்ஸும் நம்பி வாங்கிடாதீங்க. அதுக்காக தான் நான் இந்த லைவ் ஆக்சுவலாக இன்னைக்கு போட்டிருக்கேன். அந்த இது கொடுங்க. ஆக்சுவலாக இந்த பேஜ்ல இருந்தா அவங்க போட்டிருக்காங்க. பிரியா ஃபேஷன் ஜீரோ ஒன் அப்படி இருக்கு இல்லைங்களா, அதில் ஆக்சுவலாக ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதில் ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க, வேறு வேறு வீடியோஸ். இதில் வந்து பே பண்ண சொல்லி ஸ்கீ ஸ்கேனர் எல்லாம் அமுச்சு விட்டுருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் பேமெண்ட் எனக்கு வரவும் இல்லை. ஒரு ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. கான்டாக்ட் பண்ணனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நீ இன்னொரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த கஸ்டமர் வந்து அமுச்சு விட்டுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு க்ரைமில் வந்து நான் சொல்லியிருக்கேன் மேம், ஏதாவது கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் தான் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
இந்த ட்ரெஸ் இது த்ரீ ஹண்ட்ரடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னோட இதே இது கிடையாது. பிரியா ஃபேஷன் ஆக்சுவலாக என்னோட இது கிடையாது. தயவு செஞ்சு இந்த ஆர்டரில் ப்ளேஸ் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா இதை பற்றி எனக்கு தெரியாது. இந்த ஆர்டர்ஸ்லேருந்து வந்து எனக்கு கால் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஆக்சுவலாக இதை பற்றி எனக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெரியாது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இப்போ ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரே மொபைல் தான் என்கிட்ட இருக்குது. ரெண்டே நம்பர் தான். இந்த ஸ்கேனருக்கு அவங்க பேமெண்ட் போட்டு விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக பிரியா ஃபேஷன் இந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் எனக்கு சப்போஸ் என்னுடைய நம்பருக்கு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி அதையும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக பாருங்கள், இந்த நம்பர் தான் அவங்களுடைய நம்பர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அன் அனதர் கான்டாக்ட் அனதர் ஃபோ ஃபோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நம்பர் போட்டிருக்காங்க. தெளிவாக என்னுடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன இதில் அவங்க பார்த்துட்டு தான் எனக்கு கால் பண்ணாங்க. ஆக்சுவலி இது என்னுடைய நம்பர் கிடையாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஃபேக்காக வந்துச்சு அப்படின்னா நம்பாதீங்க. இது ரியல் வாட்ஸ்அப் நம்பர். அதுலேருந்து உங்களுக்கு அந்த நம்பர்லேருந்து கால் வந்து மெசேஜ் வந்தால் மட்டும் நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். இந்த நம்பர்லேருந்து மட்டும்தான் ஆர்டர்ஸ் நான் எடுப்பேன். இல்லைனா இன்னொரு நம்பர் இருக்குது, nine zero eight triple zero nine four five nine. இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஆக்சுவலாக இது என்னுடைய நம்பர் கிடையாது. நான் சொன்ன பேசுனதுமே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆக்சுவலாக நீங்கள் ஆர்டர் எடுக்கலை மேம் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தெரிஞ்சவங்க க்ரைமில் இருக்கனால அதை ஆர்டர் நான் சொல்லியிருக்கேன் மேம், அது நீங்கள் கால் பண்ணால் அட்டன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நான் பேசுகிறேன். ஆனால் இதுலேருந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி நம்பரில் புதுசாக ஏதாவது ஆர்டர் வந்து எடுத்திருக்கீங்க, என்னுடைய நம்பர் சப்போஸ் இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரியலாக அதுக்கு நான் காரணம் கிடையாது. என்னுடைய நம்பர் இது கிடையாது. ஆக்சுவலி என்னுடைய நம்பர் இதுதான். ஆனால் அவங்க ஃபேக்காக கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு இது நம்பாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஃபேக்காக கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அந்தந்த கான்டாக்டில் Jayam Collection's மட்டும்தான் எல்லாமே. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் சேனல் எல்லாமே Jayam Collection's மட்டும்தான். ரெண்டே நம்பர் தான். நான் அதுலேயே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்லேருந்து மட்டும்தான் புக்கிங். வேறு எந்த நம்பர்லேருந்து எனக்கு புக்கிங் வராது. தயவு செஞ்சு நம்பிட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஆன்சர் பண்ணாமல் இல்லை. ஆனால் எனக்கு இந்த நம்பர் யாருன்னே ஆக்சுவலாக தெரியாது. நானும் அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கேன். நான் தான் அந்த நம்பர்னு தெரியாது. அதுக்கும் அவர் வந்து என்னென்ன வச்சுருக்காரோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு. இந்த பேமெண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அந்த நம்பருங்கிறதே தெரியாத அவர் உங்களுக்கு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அது இதுக்காக தான் இந்த வீடியோ லைவ் இன்னைக்கு போட்டிருக்கு. தயவு செஞ்சு நம்பாதீங்க. பிரியா ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக் இருக்குது. ஆனால் ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. நானூற்றி முப்பத்தஞ்சு கேக்கு மேலே இருக்காங்க. தயவு செஞ்சு நம்பிட்டு ஆர்டர்ஸ் எடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. அதுக்கு தான் எனக்கு கால் பண்ணி பேசுறது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏமாந்துடாதீங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு அம்பர்லா டாப் சத்தியமாக கொடுக்க மாட்டாங்க. கம்மி ரேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேக்காக ஏமாந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு ரியல் ஃபோட்டோஸ் அமுச்சு விடுங்க அப்படின்னு கேளுங்க. இல்லை நிறைய பேரோட வீடியோவை எடிட் பண்ணி அதை அப்படியே அவங்க ஃபோன் நம்பரு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் போட்டு போட்டுக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் கூட கையில் வச்சிருக்கிறது ஆக்சுவலாக கிடையாது. அதனால அதை நீங்கள் நம்பி வாங்கிடாதீங்க. யார்கிட்ட ஆர்டர்ஸ் எடுத்தாலும் என்கிட்டயே ஆர்டர்ஸ் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு ரியல் பிக் சென்ட் பண்ணுங்க மேம்னு சொல்லுங்கள். சைஸஸ் மெஷர்மெண்ட் எல்லாம் கேட்டுக்கோங்க தெளிவாக. டிஸ்பேச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய அட்ரஸ் போட்டு நான் உங்களுக்கு what screenshot எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். ஏன்னா எந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் ஆர்டர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் போட்டுருவேன். அந்த மாதிரி தெளிவாக நீங்கள் கேட்டுக்கோங்க.
ஏன்னா என்ன ட்ரெஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் வேணும். ஆக்சுவலாக அப்புறம் கொரியர் சென்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ட்ராக்கிங் கொடுத்துருவோம். அதையும் நீங்கள் தெளிவாக கேட்டு வாங்கிக்கோங்க. சப்போஸ் நான் மறந்துட்டாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் வந்து ட்ராக்கிங் அமுச்சு விட்டதும் அன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்துருவேன் மேக்ஸிமம் பேத்துக்கு. இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே டூ டேஸில் தமிழ்நாடுக்குள்ளே டெலிவரி ஆகிடும். பெங்களூர் இந்த சைட்லலாம் ஒரு ஃபோர் டேஸ் ஆகிடும். சில கொரியர்ஸ் வந்து டூ டேஸ்லேயே போயிடும். சில கொரியர்ஸ் மட்டும் பெங்களூருக்கு ஒரு ஃபோர் டேஸ் டைம் எடுத்துக்குது. மித்தபடி எதுவுமே டிஸ்பேச் பண்ணாமல் எதுவுமே கிடையாது. One or two days delay ஆனாலும் அவங்க உங்களுக்கு கொரியர் போயிடும். என்கிட்ட ட்ராக்கிங் வந்ததுமே அவங்க கேட்கறதுனால அமுச்சு விட்ருவேன். மேக்ஸிமம் அவங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அதனால யாரும் அதிக ட்ராக்கிங் கேட்க மாட்டாங்க. அப்படி டவுட் இருக்கவங்க கேட்டாங்க அப்படின்னா நான் கொடுத்துருவேன். அதனால யார்கிட்ட ஆர்டர்ஸ் போட்டாலுமே நீங்கள் வந்து இதை தெளிவாக கேட்டுக்கோங்க. எப்படி ட்ராக்கிங் நம்பர் கொடுங்க, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சுடுறதுக்கு ஃபோட்டோ அமுச்சு விடுங்க, ரியலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. என்னுடைய நம்பர்ஸ் இது மட்டும்தான். என்னுடைய நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருந்த ஆர்டர்ஸ் மட்டும்தான் நான் எடுப்பேன். வேறு எந்த நம்பர்லேருந்து நான் ஆர்டர் எடுக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக ஸ்கேனர் தான் நானும் மேக்ஸிமம் சென்ட் பண்ணுவேன். கரண்ட் அக்கௌண்ட் இருக்கிறதுனால அதுலேருந்து தான் பேமெண்ட் வரும். எனக்கு ஆக்சுவலாக எந்த பேமெண்ட்டும் வரல. அதனால இதை நம்பிடாதீங்க தயவு செஞ்சு. அதுக்காக தான் நான் இதை ஆக்சுவலாக லைவே போட்டது. Thank you.